Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் emakkuthozhilromance. இது ஒரு ரொமான்டிக் காமெடி ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோவான அசோக் செல்வன் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்காரு. அவரு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணி ரிலீஸ் ஆன படத்தோட பேர் காண்டாமிருகம். அந்த படம் பயங்கரமான ஃபிளாப்பு. அதனால அவரை சுத்தி இருக்கவங்க எல்லாம் அசோக் செல்வனை பயங்கரமா கலாய்க்கிறாங்க. ஒரு சூழ்நிலையில ஹீரோயினை அவர் ஒரு ஸ்னோ எஃபெக்ட்ல பாக்குறாரு. பார்த்ததும் பிரிச்சு போயிருது. ஹீரோயின் பின்னாடியே சுத்துறாரு. ஃப்ரெண்ட்ஸ் மாரி ஹீரோயின்கிட்ட பேசிக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்துல ப்ரப்போஸ் பண்ணிடுறாரு. இந்த ப்ரப்போசலை வழக்கம் போல ஹீரோயின் ஆரம்பத்துல ரிஜெக்ட் பண்ணிட்டு மறுபடியும் ரியலைஸ் பண்ணி ஹீரோவை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரோட லவ்வுக்கும் ஹீரோவோட ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணுனால ஒரு பிரச்சனை வருது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் emakkuthozhilromance. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்திருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் எல்லாமே படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. Hero Ashok Selvan, heroine Avantika Mishra, Urvashi, Azhagam Perumal, M S Bhaskar, Bhagavathi Perumal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமே நடிச்சிருக்காங்க. இதுல எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாகவே இருந்துச்சு, ஒரே ஒரு ஆளை தவிர. அது யாருன்னா முக்கியமான கேரக்டரான ஹீரோயின். அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக எனக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க நடிக்கவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் நிறைய சீன்ஸ்ல அவங்களுக்கு டயலாக்குக்கும் லிப்புக்கும் சிங்க் ஆகாத மாதிரி எனக்கு ஃபீல் உருவாக்குனுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, ஸ்டோரி நம்ம பார்த்து பழகின பழைய ஸ்டோரி. எப்படி இந்த ஸ்டோரியை சொல்லி டைரக்டர், ப்ரொடியூசர், ஹீரோ இவங்க எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணாருன்னு தெரில. ஏன்னா அந்த அளவு வழக்கமான பழைய ஸ்டோரி. அடுத்து இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, எனக்கு ஸ்க்ரீன் பிளே ஓரளவு தான் ஒர்க் அவுட் ஆன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தோட லவ் சீன்ஸ்லாம் டோட்டலாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் ஹீரோயின் அவங்களோட ஆர்டிஃபிஷியலான பர்ஃபார்மன்ஸ். நெக்ஸ்ட்டு ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கெமிஸ்ட்ரி டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஏன்னா ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ் அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். அவங்க ஓவர் மேக்கப் பண்ண மாரி கூட எனக்கு நிறைய சீன்ஸ்ல தோணுச்சு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிறதுனால லவ் சீன்ஸ் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நெக்ஸ்ட் லவ் சீன்ஸும் நம்ம ஸ்டோரி பழைய ஸ்டோரி மாரி லவ் சீன்ஸும் நம்ம ஆல்ரெடி நிறைய படங்கள்ல பார்த்த அதே பேட்டர்ன்லாம், அதுல எதுவும் புதுசா இருந்த மாதிரி இல்லை. நெக்ஸ்ட் இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அங்கங்க காமெடி சீக்வன்சஸ் வரும், கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் பிஃபோர் எல்லாம் பகவதி பெருமாள் பேஸ் பண்ணி சில காமெடி சீக்வன்சஸ்லாம் வரும். அந்த சீக்வன்சஸ்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. கிளைமேக்ஸ்லேயும் வர சீக்வன்சஸ்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்து பழகுன படங்கள்ல இருக்க மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அங்கே வர காமெடி சீக்வன்சஸ்லாம் கொஞ்சம் பெட்டரா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ரொமான்ஸ் சீக்வன்சஸ் வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை. ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை. இந்த விஷயங்கள்லாம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பட் காமெடி சீக்வன்சஸ் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கு, ரொம்ப முக்கியம்லாம் இல்லை, பார்க்குற அளவு தான் இருக்கு. இன்னொரு விஷயம், காமெடிங்கிறது நான் ஆல்ரெடி அடிக்கடி சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட ரசனையை பொறுத்தது. இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ்க்கு நான் ஆல்ரெடி கொடுத்தது தான் கமெண்ட்டு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.